அனைவருக்கும் வணக்கம். ஓம் நமச்சிவாயா. இன்னைக்கு நம்மள்ட்ட வந்த jathagam வந்து குழந்தை கேட்டு வந்தாங்க. குழந்தை எப்பங்க பிறக்கும், கல்யாணம் ஆகி வந்து 5 வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னு கேட்டு வந்தாங்க. எப்போ பிறக்கும், எதனால தாமதம், இந்த அமைப்புகள்லாம் வந்து நம்ம சுபத்துவ பாவத்துவ அடிப்படையில் வந்து நல்ல தெளிவான jathagam வந்து வந்துக்கிட்டு இருக்குது. மனைவியோட jathagam ஃபஸ்ட்டு போட சொல்கிறேன், அடுத்து கணவரோட jathagam போட சொல்கிறேன். இந்த லக்னம் மட்டும் நான் சொல்கிறேன், மீதி கட்ட அமைப்புகள்லாம் அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. லக்னம் வந்து கடக லக்னம். இந்த ஜாதகத்துக்கு லக்னத்துல இருந்து அப்படியே 5ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா ராகு உட்காந்துருப்பாரு. சனியோட பார்வை, ஆட்சி பெற்ற சனியோட பார்வை இருக்குங்க. 5ஆம் இடம் டோட்டல் டேமேஜ். 5ஆம் அதிபதி அந்த வீட்டுக்கு 8ல் மறைஞ்சிருக்காரு, லக்னத்துக்கு 12ல் மறைஞ்சிருக்காரு. அவருக்கு பிடிக்காத புதனோட வீட்டில் பகைப்பற்று உட்காந்துருக்காரு. எந்த விதத்திலையும் 5ஆம் வீட்டுக்கும் 5ஆம் அதிபதிக்கும் சுபத்துவம் இல்லை. இப்போ தெரியுதுங்களா எதனாலன்னு? அப்படியே ராசிக்கு 5ஆம் இடத்தை பார்த்தீங்கன்னா செவ்வாய் உட்காந்துருப்பாரு. அந்த ராசிக்கு 5ஆம் இடத்துக்கும் எந்த விதமான சுபத்துவமும் இருக்காது. புத்திரகாரகன் சொல்லக்கூடிய குரு 3ஆம் இடத்துல மறைஞ்சிருக்காரு. செவ்வாயோட பார்வை வாங்கியிருந்தாலும் கூட அவருக்கு வந்து உச்ச சுக்கிரனோட பார்வை கிடைக்கிறது வந்து கண்டிப்பாக குழந்தை உண்டு அப்படிங்கிறத தான் காட்டுது. தாமத குழந்தை பாக்கியத்தான். இப்போ குருவும் சேர்ந்து கெட்டு போயிருந்தாருன்னா வந்து கஷ்டம், அது குழந்தை வந்து பிறக்க கஷ்டம். இப்போ இந்த மாதிரி அமைப்புகளில் பெண் குழந்தைகள் வந்து பிறக்கும், ஆண் வாரிசு தடை, தாமத புத்திர பாக்கியம், இந்த மாதிரி அமைப்புகளை வந்து குரு உச்ச குரு, அதாவது குரு வந்து உச்ச சுக்கிரனோட பார்வையில் இருக்கிறதுனால கண்டிப்பாக குழந்தை உண்டு. தசாபுத்தி அமைப்புகள் பார்த்தீங்கன்னா சனி திசை நடந்துட்டு இருக்கு. சனி திசை கரெக்டாக 5ஆம் வீட்டை தான் பார்த்து நடத்திட்டு இருக்காரு. என்ன இருந்தாலும் புத்திகள் பார்த்தீங்கன்னா சனி திசையில சந்திர புத்தி முடிஞ்சு செவ்வாய் புத்தி ஆரம்பிக்கும் போது, அதாவது 5ஆம் அதிபதியோட புத்தி ஆரம்பிக்க போகுது. அப்படியே பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை ஜாதகத்தை இப்போ போட சொல்கிறேன். அவரோட jathagam எப்படி பார்த்தீங்கன்னா விருச்சிக லக்னம். அவருக்கு 5ஆம் இடத்து 5ஆம் அதிபதி வந்து குரு. பொதுவாக எல்லா லக்னத்துக்கும் 5ஆம் அதிபதி 5ஆம் வீடு மற்றும் குருகையும் பார்ப்போம். இவங்களுக்கு 5ஆம் அதிபதி வந்து குருவாவே வர்றதுனால, குரு உச்சமாக இருக்கிறதுனாலையும் அவர் உச்ச குரு 5ஆம் வீட்டை அவரோட வீட்டையே தொடர்பு கொள்றதுனாலையும் கண்டிப்பாக புத்திர பாக்கியம்லாம் உண்டு. இவருக்கும் தசாபுத்தி பார்த்தீங்கன்னா ராகு திசையில கேது புத்தி நடந்துகிட்டு இருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா குருவோட இணைவுல தான் கேது இருக்காரு. கண்டிப்பாக குழந்தையை கொடுக்கக்கூடிய அமைப்புகள்ல தான் இருக்காரு. அப்படிங்கிற அடிப்படையில் குழந்தைலாம் பிறந்துருங்க. இவ்வளோ நாள் தாமதம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பொண்ணுக்கு வயசு வந்து அதிலே போட்டிருக்கேன் பார்த்தீங்களா 32, பையனுக்கு வந்து 34 இந்த மாதிரி வருது. இந்த அமைப்புகளில் வந்து இவ்வளோ நாள் தாமதமானதுக்கு காரணம் வந்து 5ஆம் இடங்கள்லாம் இந்த அளவுக்கு வீக்காக இருக்கிற அடிப்படையில் தான். பொண்ணுக்கு இதே நேரத்தில் வந்து குரு முழுசாக பாதிக்கப்பட்டிருந்தாருன்னா நம்ம வந்து அவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக வந்து குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. அதே நேரத்தில் பையனுக்கு வந்து நல்ல நிலைமையில இருக்கிறதுனால ரெண்டு பேர்த்துக்கும் குருவோட தொடர்புள்ள 5ஆம் அதிபதியோட தொடர்புல உள்ள தசாபுத்திகள் நடக்க போகுது அப்படிங்கிற அடிப்படையில் வந்து கண்டிப்பாக திருமணத்துக்கு அப்புறம் 5 வருஷம் ஆயிருந்தா கூட இப்போ குழந்தை பிறக்கிறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குதுங்க. நம்பிக்கையோட இருங்க அப்படின்னு சொல்லி சில பரிகாரங்கள்னு சொன்ன பரிகாரங்கள்லாம் பணம் கொடுத்து பார்க்குற பரிகாரங்கள் இல்லை. எந்த தெய்வ வழிபாடு பண்ணணும், 5ஆம் அதிபதி செவ்வாய் வழிபாடு, அதே மாதிரி குருக்கு உண்டான சில அந்த பரிகாரங்களை சொல்லி மனப்பூர்வமாக வந்து திருச்செந்தூர் முருகனை வேண்டுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து குழந்தை உண்டு. வயசு வந்து 32 வயசு, இந்த பொண்ணுக்கு 33 வயசா ஆமாம், பொண்ணுக்கு வந்து 32 வயது, பையனுக்கு வந்து 34 வயசு ஆகுறதுனால கொஞ்சம் மெடிக்கல், அதாவது மருத்துவத்தையும் உடல் தகுதியை நம்ம பார்க்கணும்ல, மருத்துவத்தையும் நாடுங்க. கட்டாயமான முறையில் வந்து உங்களுக்கு குழந்தை உண்டு அப்படின்னு சொல்லி நம்மளுடைய சுபத்துவ பாவத்துவ அடிப்படையில் வந்து அனுப்பி வைக்கப்பட்ட jathagam. இதே மாதிரி இன்னொரு நாள் ஒரு முக்கியமான நல்ல ஜாதகத்தோடு வந்து நான் உங்களை வந்து மீட் பண்ணுறேங்க. ஓம் நமச்சிவாயா.